சிறப்புகள் நிறைந்த வைகாசி விசாகம் வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாகும் ஏனென்றால் அன்றைய தினம்தான் அவர் அவதரித்தார் வைகாசி என்ற பெயரில் வட இந்திய புண்ணிய தலமான காசி பெயரும் வருவதால் அந்த மாதத்தில் காசிக்கு சென்று வருவது சிறப்பானதாக கருதப்படுகிறது காசிக்கு சென்று கங்கையில் புனித நீராடி முடியாதவர்கள் தங்கள் பகுதியில் உள்ள புனித தீர்த்தங்களில் நீராடுவது சிறப்பு வள்ளலார் ராமலிங்க அரிகளார் வடலூரில் சத்யஞான சபை என்னும் அமைப்பை வைகாசி மாதத்தில்தான் தோற்றுவித்தார் வைகாசி பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு மகிழம்பூ நிறத்தில் பட்டாடை சாற்றி நூற்றி எட்டு பத்மராக கற்களால் ஆன மாலை அணிவித்து எல்சாதம் நெய்வேத்தியம் செய்து வழிபட்டால் பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை சென்னை திருமுல்லை வாயிலில் உள்ள மணீஸ்வரர் கோவிலில் வைகாசி பௌர்ணமி அன்று இறைவனும் இறைவியும் லிங்கத்தில் ஐக்கியமாகும் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது தென் மாவட்டங்களில் உள்ள பெரும்பாலான அம்மன் கோவில்களில் இந்த வைகாசி மாதத்தில்தான் கொடை விழாக்கள் நடைபெறுகின்றன இஷ்வாகு வம்சத்திற்குரிய நட்சத்திரமாக இருப்பதால் விசாகம் அமைந்துள்ள கோல் நிலையில் ராம ராவணன் யுத்தம் நடந்ததாக இராமாயணம் கூறுகிறது மணி பல்லவ தீவில் தீவத்திலகை என்ற காவல் தெய்வம் தோன்றி மணிமேகலையிடம் வைகாசி பௌர்ணமி அன்று கோமுகி என்ற பொய்கையில் அல்ல அல்ல குறையாத அமுது சுரபி என்னும் அச்சிய பாத்திரம் வெளிவரும் உலக மக்களின் பசிப்பினையை போக்குவதற்காகவே இப்படிப்பட்ட அச்சிய பாத்திரத்தை உனக்கு வழங்குகிறேன் என்று கூறி மறைந்தது அதன்படியே மணிமேகலையும் புத்தர் பிறந்த வைகாசி முழு நிலவில் கோமுகி பொய்கையில் இருந்து வெளியே வந்து அச்சிய பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு புகார் நகருக்கு திரும்பினாள் ராஜஸ்தான் மாநில தலைநகர் ஜெய்ப்பூரை அடுத்துள்ள பைராத் நகரில் எல்லையோரத்தில் ஓடும் பான் கங்கா நதிக்கரையில் அமைந்துள்ளது ராதாகிருஷ்ணன் கோவில் இங்கு ஆண்டுதோறும் வைசாக பௌர்ணமி நாளில் பான்கா விழா நடக்கிறது இந்நாளில் நாடு முழுவதிலும் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து பான் கங்கா நதியில் நீராடி பூஜைகளும் யாகங்களும் செய்து ராதாகிருஷ்ணனை வழிபடுகிறார்கள் தெய்வங்கள் மற்றும் மகான்களின் அவதார தொடர்புடைய கூடிய நட்சத்திரங்களில் மிகவும் சிறப்பாக கருதப்படுகின்றன அவ்வகையில் வைகாசி விசாகப் பலராலும் பல தெய்வங்களுக்குரியதாகவும் கொண்டாடப்படுகிறது பழனி திருச்செந்தூர் சுவாமிமலை போன்ற முருகன் திருத்தலங்களில் வைகாசி விசாகம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது விசாகம் குருவிற்குரிய நட்சத்திரமாவதால் குருவிற்கு உரிய தலமான திருச்செந்தூரில் வைகாசி விசாகப் பெருவிழா பத்து நாள் சிறப்பாக நடைபெறுகிறது தெற்கு திசையில் அதிபதியும் மரண தேவதையுமான யமதர்மராஜாக்குரிய வைகாசி விசாகமே ஆகும் அன்று யமதர்மராஜனை வழிபடுவதால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் திருமலை பாடி திருத்தலத்தில் முழுவேந்திய சிவபெருமான் திருநடனம் புரிந்த நன்னால் வைகாசி விசாகமாகும் பாண்டவரின் ஒருவரான அர்ஜுனனுக்கு இறைவன் பாசுபதம் என்னும் ஆயுதம் வழங்கியது இந்நாளில்தான் இந்நாள் திருவேட்கலம் என்னும் திருக்கலத்தில் பெரும் விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது ஆந்திர மாநிலம் சிம்மலாசலத்தில் கோவில் கொண்டுள்ள நரசிம்ம மூர்த்திக்கு வைகாசி விசாகம் சிறப்பான தினமாகும் சந்தனக்காப்புடன் ஆண்டு முழுவதும் காட்சி தரும் இந்த நரசிம்ம மூர்த்திக்கு வைகாசி விசாக நாளில் சந்தன பூச்சை கலைவார்கள் மூல விக்கிரகத்தின் இயற்கை தோற்றப் பொழிவு அன்று தரிசனமாகும் பின்னர் சுமார் ஐநூறு கிலோ சந்தனம் பயன்படுத்தி சந்தன பூச்சி செய்வார்கள் கன்னியாகுமரி அம்மனுக்கு ஆராட்டு விழா வைகாசி விசாக நாளில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது சிறப்பாக சொல்லப்படும் காஞ்சி கருட சேவை வைகாசி விசாகத்தை ஒட்டியே நடைபெற்று வருகிறது திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள் என்ற மகான் வைகாசி விசாகத்தில் சித்தி அடைந்ததால் இந்நாள் அவரது குரு பூஜை திருப்போரில் உள்ள அவரது சமாதியில் விசேஷமாக நடைபெற்று வருகிறது இந்திரன் வைகாசி விசாகத்தன்று சுவாமிமலை முருகனை வழிபட்டு ஆற்றல் பெற்றார்